வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது வந்து ஸ்ரீலங்கா நாட்டின் தேசிய கொடி. இந்த தேசிய கொடி வந்து சரியான ஒரு முக்கியமான விடயங்களை எங்களுக்கு பகிருகின்ற ஒரு கொடியாக இருக்கின்றது. இங்கு காணப்படுகின்ற சிங்கம், அந்த சிங்கம் வந்து நாட்டின் பலத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த வால், சிங்கத்தின் கையில் உள்ள அந்த வால், அதாவது ரைட் ஹேண்டால் தான் அது பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த வால் வந்து அந்த சொவரினிட்டி, அதாவது வந்து தேசத்தின் அந்த ஒற்றுமைக்குரிய ஒரு அடையாளமாக காணப்படுகின்றது. இந்த சிங்கத்தில் வந்து ரைட் தலையில் வந்து கேலியான அந்த ஹேர், தலைமுடி உள்ளது. அது வந்து மத அனுஷ்டாங்கத்தையும் அறிவையும் தியானத்தையும் ஒரு எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றது. இந்த சிங்கத்தின் வாலில் வந்து 8 இந்த மயிர்கள், தலைமுடி முடிகள், ஹேர் இருக்கின்றது. அந்த 8ம் வந்து பௌத்த மதத்தில் காணப்படுகிற அந்த 8 தர்ம சக்கர பாதை, 8 நோபல் பாத், அதுக்குரிய அடையாளமாக இதில் காணப்படுகின்ற 8 முடிகளும் காணப்படுகின்றன. மற்றது வந்து இந்த வாலில் இருக்கிற அந்த ஹேண்டில், அது வந்து எங்கட நாங்கள் வந்து பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகின்ற நீர், காற்று, பூமி, நெருப்பு, இவற்றுக்கு இந்த நாளை வந்து அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. அதே நேரம் வந்து இந்த சிங்கத்தின் மூக்கு, நோஸ் வந்து இன்டெலிஜென்ஸ், அதாவது அறிவை வந்து காட்டுகின்றது. அதே நேரம் இந்த முன்னங்கால்கள் வந்து போஸ் வந்து செல்வத்தை கையாளும் போது இருக்க வேண்டிய அந்த ஒழுக்கம், பியூரிட்டி இன் ஹேண்ட்லிங் வெல்த், அதை வந்து காட்டுகின்றது. இது எல்லாவற்றையும் நாங்கள் நன்கு தெரிந்து அறிந்து இதை நாங்கள் சாதாரண வாழ்க்கையில் கடைப்பிடிப்போமானால் நிச்சயமாக வந்து பாராளுமன்றத்துக்கு செல்பவர்கள் வந்து இவ்வாறான நெறிகளை கையாண்டவர்களாக இருப்பார்கள். ஆகவே அவர்கள் வந்து ஒரு சிறந்த அரசாங்கத்தை உருவாக்க முடியும். ஆகவே அந்த சிறந்த அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு இந்த கொடியின் முக்கியத்துவம் எங்களுக்கு நன்கு அறிந்திருக்கப்பட வேண்டும். அதை அறிந்தால்தான் அதன்படி நாங்கள் வந்து வாழ முடியும். ரைட்? அந்த ஒரு சிங்கத்தின் மீது கோபமும் பொறாமையும் எரிச்சலும் அதை வெறுப்பும் உள்ள எந்த ஒரு மனிதனாலும் ஸ்ரீலங்கா நாட்டின் ஒரு சிறந்த பிரஜையாக இருப்பது சரியான கடினம். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டின் ஒவ்வொரு குறிகளும் வந்து ஏதோ ஒரு நன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அதே நேரம் வந்து இந்த சிங்க கொடியில் காணப்படுகின்ற இந்த அரச இலை அது வந்து ரைட் மெட்டா முதித்தா கருணா உபேக்கா, அதாவது வந்து அன்பு, கருணை, மகிழ்ச்சி, சமத்துவம் ஆகிய நான்கு பண்புகளை கொண்டதை இந்த அரச இலை வந்து எமக்கு காட்டுகின்றது. இந்த கொடியில் உள்ள நிறங்கள், அதாவது இந்த ஒரேஞ்ச் சாரி காவி மெரூன் நிறமானது வந்து சிங்கள இனத்தை காட்டுகின்றது. இந்த ஒரேஞ்ச் நிறமானது வந்து தமிழ் இனத்தை காட்டுகின்றது. பச்சை நிறமானது முஸ்லீம்களின் இனத்தை காட்டுகின்றது. அதே நேரம் இதற்கு இடையில் இருக்கிற இந்த மஞ்சள் வந்து கோல்டன் எல்லோ என்று சொல்லுவார்கள். அந்த எல்லோ வந்து இங்கு உள்ள ஏனைய இனத்தவர்கள், அந்த இனத்தவர்களாக அவர்கள் சிறுபான்மை இனத்தவர்களாக காணப்படுகின்றார்கள். ஸ்ரீலங்கா நாட்டில் வாழுகின்ற சீனர்கள், ஸ்ரீலங்கன் சைனீஸ், கஃபீர் அவர்கள் வந்து ஆப்பிரிக்க நாட்டவர்களாக இருக்கின்றார்கள். பரங்கியர்கள், பேர்கர்கள், வெத்தாஸ் அதாவது வேடவர்கள், இவ்வாறான பல, அதாவது ஸ்ரீலங்கா என்று சொன்னால் சிங்களம், தமிழ், முஸ்லீம் மாத்திரமில்லை எங்களுடைய இனம். அதை தவிர பல இனத்தவர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் உரிய ஒரு நாடும் கொடியுமாக இருப்பது ஸ்ரீலங்கா நாடு. ஆகவே சிறுபான்மை இனம் இந்த தமிழும் முஸ்லீமும் என்று மட்டும் நாங்கள் கருதக்கூடாது. அதற்கிடையில் பல இனத்தவர்களை கொண்ட ஒரு நாடாக இந்த நாடு காணப்படுகின்றது. மற்ற எல்லோ, சஃப்ரோன் எல்லோ என்று சொல்லுவார்கள். அந்த எல்லோ வந்து பௌத்த மதத்தை காண்பிக்கின்ற ஒரு ஒன்றாக இருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஜவஹர்லால் நேரு அன்றைய பிரதம மந்திரி அவர்கள் முதன் முதலாக அந்த பாராளுமன்றத்துக்கு அவர் எடுத்து சென்றது வந்து புத்தரின் படத்தை அவர்கள் வந்து அவர்களுடைய கொடியில் தர்ம சக்கரம், அதாவது அந்த 8 நோபல் பாத் வழிகளை காட்டுகின்ற அதை வந்து அவர்கள் தமது கொடியில் பதித்திருக்கிறார்கள். ஆகவே பௌத்த மதம் வந்து எல்லா மதங்களையும் வந்து பிரதிபலிக்க, அதாவது அது மதம் மாத்திரமில்லை, அது வந்து ஒரு ஃபிலோசபி, அதாவது ஒரு மனிதன் சரியான வழியில் நடக்கிறதுக்கு காட்டுகின்ற ஒரு பாதை. ஆகவே அந்த பௌத்த மதத்தை வந்து முன்னிறுத்தி வைத்திருப்பதும் அதை வந்து நாங்கள் கொண்டு செல்வதும் வந்து எந்த தவறும் இல்லை. அது எந்த மதத்துக்கு, எல்லா மதத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு ஃபிலோசபியாகத்தான் காணப்படுகின்றது. அதை வந்து இந்தியாவிலும் வந்து அது வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அங்குதான் புத்தர் பிறந்து வளர்ந்தார், அங்கிருந்து தான் அந்த மதம் ஸ்ரீலங்காவுக்கு வந்தது, அந்த பௌத்த தர்மம். அந்த தர்மத்தை வந்து இந்த நாட்டில் வந்து பலர் கடைபிடிக்கின்றார்கள். அதில் வந்து பல மதத்தவர்கள், பல இனத்தவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே இது ஒரு பௌத்த கொடி, இது ஒரு சிங்களவர்களுடைய கொடி என்று சொல்ல ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் மாற்றி நிச்சயமாக நாங்கள் வந்து இது எமது கொடி, எமது தாய்நாட்டின் கொடி என்று நாங்கள் எப்பொழுது இதை ஏற்று இதனுடன் ஒன்றித்து எமது பயணத்தை நடத்துகிறோமோ அன்று எமது வாழ்வு வசந்தமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்தியர்கள் தமது கொடிக்கும் தமது தாய்நாட்டுக்கும் எவ்வாறான ஒரு மதிப்பையும் மரியாதையும் வழங்கி கொண்டிருக்கிறார்களோ அதே மதிப்பையும் மரியாதையும் தமிழர் நாங்கள் நமது ஸ்ரீலங்காவுக்கு வழங்குவோமானால் நிச்சயமாக நாங்கள் ஒற்றுமையாக மிகவுமே வந்து ரைட் ஒரு சிறந்த ஒரு நாடு உலகிலேயே இருக்கிறது வந்து ஸ்ரீலங்கா, ரைட். ஒரு சிறிய தீவு, அந்த தீவில் வந்து கடல், மலை, காடு எல்லாமே இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு பூமி. அதே நேரம் இங்குள்ள மக்கள் ரைட் மிகவுமே வந்து அன்பான மக்கள், மிகவுமே வந்து உதவி செய்யும் மக்கள். அதை வந்து நாங்கள் எவ்வளோ விதத்திலே கண்டிருக்கிறோம். நாங்கள் ஸ்ரீலங்கன் என்று சொல்லி எங்களை அடையாளப்படுத்தும் போது அவ்வாறான நல்ல மக்களை நாங்கள் நிச்சயம் சந்திப்போம். அவர்களுடன் இணைந்து நாங்கள் பயணிக்கும் போது நாடும் நாமும் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழுவோம். ஆகவே இந்த கொடிக்கு எனது மரியாதையையும் மதிப்பையும் செலுத்தி கொண்டு இந்த கொடி என்றும் நாம் இந்த நாட்டில் இல்லாத போதும் தொடர்ந்து பெருமையுடன் பயணிக்கட்டும். நன்றி, வணக்கம்.